அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு இவ்வளவு நாட்களாக தவம் இருந்தாலும் கிடைக்காத நல்ல செய்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் கன்னிராசினியர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில கன்னிராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இந்த வகையில் ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் சூரியனும் புதனும், தனுசு ராசியில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில மகர ராசிக்கு பயிற்சியாகிறாருங்க. கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னி ராசியை சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்த சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலையில் சூரியன், சுக்கிரன், சனி இவர்களெல்லாம் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு சுபபலம் பெற்று சாதகமாக இருக்கிறாங்க. இந்த வாரம் முழுவதுமே சூரியன், சுக்கிரன், சனி இவர்களெல்லாம் இந்த வாரம் முழுவதுமே சுபபலம் பெற்று சாதகமாக இருக்கிறார்கள். சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் நீச்சம் நீங்கி புதனோடு சேர்ந்திருப்பதால் வியாபாரம், தொழில், வேலை எல்லாம் அனுகூலமாக இருக்குங்க. அரசாங்க அலுவலகங்கள் துரிதமாக முடியக்கூடிய ஒரு தருணமாக தான் காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே ஒன்றன் பின் ஒன்றாக பலிக்க இருக்குது. சொத்து சேர்க்கை ஏற்படுங்க. சனி ஆறில் பலமாக இருப்பதால் சங்கடங்களை எதிர்கொள்ளும் ஆற்றலை பெற்று வெற்றி காணக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு இதுவரை இருந்த நெருக்கடிகள் தீருங்க. புதிய வாய்ப்புகள் உண்டு. புது வீடு கட்டி சிலர் குடி போகும் வாய்ப்பும் உண்டுங்க. ஆத்ம பலம் அதிகரித்து உங்களுடைய முயற்சிகளை மேற்கொள்ள சிறந்த ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல் கன்னிராசினியர்களுக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ஜென்ம ராசியில் மோட்சக்காரகரான கேது நிலை கொண்டிருப்பதால் மனதில் ஆன்மீக சிந்தனைகள், தெய்வ பக்தி, பெரியோர்களின் ஆசியும் நட்பும் உங்களுக்கு மேலிடுங்க. சுக்கிரன் அனுகூலமாக இருப்பதால் வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க. இருப்பினும் அஷ்டமஸ்தானத்தில் குரு நிற்பதால் வருமானத்தினுடைய பெரும் பகுதி வைத்திய செலவுகளிலும் வீண் செலவுகளிலும் பணம் விரயமாகுங்க. கலத்திரஸ்தானமாகிய மீன ராசியில் ராகு நிலை கொண்டிருப்பதால் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மாதிரியான நேரங்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லது. உங்களுடைய ராசிக்கு ருண ரோக சத்துருஸ்தானமாகிய கும்பத்தில் சூரியன் சனி இணைந்திருப்பதால ஒரு சிலர் புதிய கடன்கள் ஏற்க கூடுங்க.
கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது நல்லது. கூடுமான வரையில் தவிர்ப்பது நல்லதுங்க. அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் நிலை கொண்டிருப்பதால் வீண் செலவுகள்ல பணம் விரயமாகுங்க. சில தருணங்கள்ல தேவையில்லாமல் கடன் வாங்கும் மனப்பான்மை உருவாகும். கலத்திரஸ்தானத்தில் ராகு நிற்பதால் மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் வேண்டுங்க. ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல் கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ஒன்னு பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் ஏழு பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு உத்தியோகத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்ட கிரகங்கள் மிகவும் அனுகூலமாக சஞ்சரிப்பதால அலுவலக சூழ்நிலை உற்சாகத்தை அதிகரிக்குங்க. பலருக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, சலுகைகளுடன் கூடிய இடமாற்றம் ஆகியவை ஏற்படுத்துவதற்கு சிறந்த சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அதே போல் வேலை இல்லாமல் அவதியுறும் கன்னிராசியினருக்கு நல்ல வேலை கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் அன்பர்களுக்கு புதிய சிலை சலுகைகள் கிடைப்பது பணிகள்ல உற்சாகத்தை மேம்படுத்துங்க. மேலதிகாரிகளினுடைய ஆதரவு கிடைப்பது உங்களுக்கு எதிர்பாராத முன்னேற்றத்தையும் தொழிலில் அல்லது உத்தியோகத்தில் ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. புதிதாக வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. எல்லா விஷயத்திலும் சற்று கவனமாக எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டங்கள்ல ஒன்னாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சூரியன் மற்றும் சனி பகவான் ஆகிய வீரியமுள்ள கிரகங்கள் அனுகூலமாக சிறந்த சுபபலம் பெற்று உதவிகரமாக சஞ்சரிப்பதால் தொழில் அதிபர்கள் உற்பத்தியை அதிகரிக்கலாங்க. உற்பத்திக்கு அத்தியாவசியமான மூலப்பொருட்கள் நியாய விலைக்கு கிடைக்குங்க. சந்தை நிலவரம் உங்களுக்கு ஆதரவாகவே இருக்குங்க இந்த வாரம் முழுவதுமே. அதே போல் அரசாங்க ஆதரவு உற்சாகத்தை அளிக்கும் விதமா அமைஞ்சிருக்குது. நிதி நிறுவனங்கள் தாமே முன்வந்து உங்களுக்கு உதவுவாங்க. இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு ஏற்பட்டு வந்து போட்டிகள் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. கன்னி ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே வித்யாகாரகரான புதன் அனுகூலமாக இல்லைங்க. குருவினுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்காது. பாடங்கள்ல மனதை முழுமையாக செலுத்துவது சற்று சிரமமாக இருக்குங்க. குடும்ப குழப்பங்கள், பிடி படிப்பில் மனதை செலுத்துவதில் பிரச்சனைகள் ஏற்படுத்துங்க. சக மாணவர்களுடன் கூடுமான வரையில் நெருங்கி பழகாமல் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே செவ்வாய் அனுகூலமாக இல்லைங்க. ஆதலால் வயல் பணிகள்ல கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டி வருங்க. இருந்தாலும் உழைப்பின் பலனாக பயிர்கள் செழித்து வளர இருக்கு. வருமானம் உயருங்க.
கால்நடைகள் அபிவிருத்தி அடையக்கூடிய ஒரு தருணமாக இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குருவினால் நன்மை எதையும் இந்த வாரத்துல உங்களால் எதிர்பார்க்க இயலாது. இருந்தாலும் சுக்கிரனால் பல நன்மைகள் ஏற்பட இருக்குதுங்க. ஜென்ம ராசியில் கேது இருப்பதால தெய்வ பக்தி உங்களுக்கு துணை நிற்குங்க. திருமண வயதுள்ள கன்னியருக்கு வரன் அமைவதில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவு செய்யுங்க. உடல் நலனில் கவனம் அவசியங்க. கற்பனையான கவலைகளை தவிர்த்து உங்களுடைய முன்னேற்றத்திற்கான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது அஷ்டமாதிபதி செவ்வாய் வக்ரம் பெற்று லாபஸ்தானத்தில் இருப்பதால் சில நேரங்களில் கைக்கு கிடைத்தது வாய்க்கு கிடைக்காதது போல தடை ஏற்படலாங்க. சில எதிர்மறை விஷயங்கள் உங்களை பாதிக்கலாம். உதவி செய்கிறேன் என்று சொல்லி கடைசி நேரத்தில் உதவாமல் போகலாங்க. எதையும் யோசித்து செய்ய வேண்டுங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் தவறு தவறான புரிதல் கொண்டு சண்டை போட்டு கொண்டிருப்பீர்கள். விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். குடும்பத்தில் இது மாதிரியான தவறான புரிதலின் காரணமாக வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் கூட ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. கன்னிராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது லட்சுமி நரசிம்மரை வணங்குங்க. உங்களுடைய பலவீனமான எண்ணங்களை மாற்றி வாழ்க்கையை சிக்கலின்றி நடத்தும் வலியா வலிமையான எண்ணங்களை உங்களுக்கு தருவாரு.